வணக்கங்க. நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்னைக்கு நாம அந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் ஒரு எக்ஸாம்பிள் சார்ட் தான் பார்க்க போகிறோம். இது மேக்சிமம் ஜோதிடர்களுக்கான ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க போதுங்க. ஏன்னா ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு ஒரு கிளைண்ட் வரும்பொழுது என்ன மாதிரியான ரிசல்ட்டை வந்து ஜாமக்கோள் தரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஜாதகம் கொடுக்குறாரு. தன்னுடைய மகனோட ஜாதகத்தையும் தன்னோட மருமகளோட ஜாதகத்தையும் கொடுக்குறாங்க. நம்ம பொதுவாக எப்போ மேரேஜ் டேட்டுன்னு கேட்குறோம். ஸோ அது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் ஆகியிருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம அவங்க குழந்தைக்காக கூட கேட்க வந்திருக்கலாம், ப்ரொமோஷனுக்காக கேட்க வந்திருக்கலாம், வெளிநாடு கேட்கறதுக்காக வந்திருக்கலாம், ஹெல்த் பிரச்சனைக்காக வந்து கேட்க வந்திருக்கலாம், ஸோ ரெண்டு பேர்த்துக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைக்காக வந்திருக்கலாம். இப்படி பல்வேறு விஷயங்கள் இந்த ரெண்டு ஜாதகத்துக்குள்ள இருக்கலாம். இப்போ நாம அந்த ஜாதகத்தை கணிச்சு அந்த தசாபுத்தியை கணிச்சு நாம பலன் சொல்லும் போது அந்த தசாபுத்தி என்ன இண்டிகேட் பண்ணுதோ இப்போ அதுக்கான பதிலை நம்ம சொல்லுவோம். சில நேரங்கள் ஆப்டா அமைஞ்சிரும், சில நேரங்கள் அமையாமையும் போகும். ஸோ இத்தனை பிரச்சனைக்கு நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கிறது ஜாமக்கோள் பிரசன்னத்துல. இப்போ அவங்க வந்து ஜாதகம் கொடுத்த நேரத்தை நம்ம கணிச்சு போடும்போது அவங்க இன்னைக்கு அவங்க ஜாதகம் பார்க்கறதுனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம ஈஸியா தெரிஞ்சிட முடியும். அப்போ நம்ம அவங்க கொடுத்த நேரத்துக்கு ஜாதகத்தை போட்டுட்டோம். மிதுன உதயம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது மிதுன உதயம். உதயத்தை நோக்கி சுக்கிரன் வர்றாரு. அப்போ பெரும்பாலும் வந்து சுக்கிரன் வந்தா இல்லற வாழ்க்கை சார்ந்த பிரச்சனைகளை சொல்லுங்க. சரி, அடுத்தது ஆண் பெண் ரெண்டு பேர் இருக்கிறதுனால ஆறிடத்தையும் கவனிக்கணும். இப்ப ஆறிடம் வந்து மீன ஆருடம், மிதுன உதயம், ரெண்டுமே உபயராசி. ஆறிடத்தை நோக்கி சந்திரன் வர்றாரு. ஆறிடத்துக்கு ஏழுல கவிப்பு, ஆறிடத்துக்கு ஏழுல கவிப்பு இருந்தால் பெண் திருமணத்தை புறக்கக்கூடிய புறக்கணிக்கக்கூடிய நிலைகள், அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். உதயாதிபதி புதன் கவிப்பில் இருக்கிறாரு, திருமண காரகன் கவிப்பில் இருக்கிறார். அதாவதுங்க ஜாமக்கோள் பிரசனத்துல திருமணத்தை நடத்தி வைக்கிறது திருமண காரகன், திருமணத்தை பத்தின விஷயத்துக்கு எல்லாமே புதன் தான் காரகன். அப்ப கவிப்பு வந்து புதனை கவிக்கிறது, ஆறிடத்துக்கு ஏழுல கவிப்பு இருக்கிறது, உதயாதிபதி கவிப்பில் இருக்கிறது. நான் எடுத்த உடனே என்ன கேட்டேன்னா, அந்த ஜாதகம் பதில் பலன் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க கொடுத்திருக்கிற இந்த ரெண்டு ஜாதகம் கணவன் மனைவியான இவங்க ரெண்டு பேரும் தற்போது பிரிஞ்சு இருக்கிறாங்களா, செப்பரேஷனா இருக்காங்களா அப்படின்னு நம்ம ஒரு எடுத்த உடனே கொஸ்டின் கேட்கிறோம். வேற எதுவுமே கேட்கல, வேலையை பத்தியோ வேற அவங்க உடல் ஆரோக்கியத்தை பத்தியோ எதுவுமே கேட்காம நேரடியாக அந்த பதிலை கேட்கிறோம். ஆமா பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்போ அந்த ஜாதகத்துல நம்ம பார்த்துட்டோம்னா அந்த பெண்ணோட ஜாதகத்துல மீன லக்கணம் ஏழாவது வீட்டை குரு தொடர்பு கொள்றது. அந்த பொண்ணோட ஜாதகத்தை பார்த்தா பிரியறதுக்கான எந்த ஒரு ஒரு சூழலும் இல்லாத ஒரு நிலைப்பாடுகள் இருக்கு. அந்த பையன் ஜாதகத்திலையும் நேரடியா வந்து எங்கேயும் ஏழாம் பாவத்தை டைரக்டா இண்டிகேட் பண்ணல. ஆனா நம்ம அந்த ஜாதகத்தை மட்டுமே பார்த்து இருந்தோம்னா வேலையை பத்தி, குழந்தை எப்ப கிடைக்கும், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லும் போது அவங்க ரொம்ப நேரம் நம்ம ஜாதகம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் பொட்டுன்னு ஒரு வார்த்தை என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க நீங்க எல்லாம் சொன்னதெல்லாம் கரெக்டு, ஆனா அவங்க கல்யாணம் முடிச்சு இப்ப பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிடுவாங்க. அப்போ நமக்கு வந்து என்ன ஆகணும், ஒரு சேம் ஆகும், ஒரு பெரிய ரிசல்ட்டை நம்ம சொல்லாம வேற எதையோ கதை சொல்லிட்டு இருந்திருக்கோமோ அப்படின்னு ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சிடும். ஆனா நம்ம ஜாமக்கோள் பிரசன்னம் பார்க்கறதுனால நமக்கு ஈஸியா வந்து தற்காலத்துல இருக்கிற நிகழ்வுகள் என்ன, எதற்காக அவன் ஜாதகம் பார்க்கறாங்கிற விஷயத்தை தொட்டுறதுனால நமக்கு ஈஸியா என்ன ஆகிறது, இங்க பிரச்சனையை அவுட் பண்ணி கொடுத்துருது. அப்ப தெளிவா புதன் கவிப்பு ஆருடத்துக்கு ஏழு கவிப்பு நேரடியா செப்பரேஷனா இருக்காங்களா, செப்பரேஷனா இருக்க வேண்டிய ஜாதகமா இருக்கு அப்படின்னு நம்ம சொன்ன உடனே ஆமாங்க செப்பரேஷனா இருக்காங்க. கல்யாணம் முடிஞ்சு நான்காவது நாள் ஒரு பிரச்சனை வந்து பையன் பெரிய தகராறு பண்ணிடுறாப்புல. அந்த தகராறை பார்த்துக்கிட்டு பொண்ணு வந்து நான் அவரோட போக மாட்டேன்னு சொல்ல, மாமனார் வந்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைய திட்ட, ஸோ இந்த பிரச்சனையினால மாமனாருக்கும் மருமகனுக்கும் கணவன் மனைவிக்கும் ஒரு ஈகோ மாதிரியான பிரச்சனையில கடந்த ரெண்டரை ஆண்டு காலமா, கல்யாணம் ஆனதுல இருந்து ரெண்டரை ஆண்டு காலமா பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஸோ இவங்க திரும்ப சேருவாங்களா, இவங்க சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தான் ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்க. இந்த ரெண்டு கப்பிள்ஸும் பிரிஞ்சு இருக்கிறாங்க, சேருவாங்களாங்கிறக்கா தான் இந்த ஜாதகம் பார்க்க நம்ம வந்திருக்காங்க. சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படிங்கிற இடத்துல பார்க்கும்போது புதன் கவிப்புல திருமண உறவுக்காரகன் கவிப்புல ஆருடத்துக்கு ஏழு கவிப்புங்கிற போது இந்த இடத்துல ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருந்தாலும் அவங்க கேள்வி கேட்காததுனால அவங்க ஜாதகத்துல என்ன இருக்கோ அந்த ரிசல்ட்டை நான் சொல்லி அவங்களுக்கு அனுப்பிச்சேன். இந்த ரிசல்ட் முழுக்க முழுக்க ஜோதிடர்களுக்கு ஒரு ஐ ஒரு ஒரு என்னங்கிறத ஸ்கேன் பண்ணி சொல்லுது. எப்படி டாக்டருக்கு வந்து ஒரு டாக்டர் போனோடனே இதை ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு ஸ்கேன் பண்ணிட்டு உங்களுக்கு இதான் ப்ராப்ளமா இருக்கு, இந்த இடத்துல பிரச்சனைக்கு இந்த மெடிசன் போங்க ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி ஜோதிடருக்கு இவங்களுக்கு இப்போ பிரிஞ்சிருக்கிறாங்க, டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சிருக்கிறாங்க, இவங்களுடைய நிலைப்பாடு இது அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவு தெரிஞ்சிருது. என்ன தீர்வு கொடுக்கணும், எப்ப தீர்வு வரும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில வச்சு நம்ம அதுக்கு தெளிவான தீர்வுகளை கொடுத்துட்டோங்க. ஸோ இது போன்ற ஜாமக்கோள் பிரசன்னம் ஜோதிடர்களுக்கு அருமருந்து, ரொம்ப தேவையான விஷயம். ஜோதிடராக இருந்தீங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கொண்டிருந்தாலும் சரி, ஜோதிடம் பலன் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மகிட்ட இது நீங்கள் பார்க்குற இந்த மென்பொருள் இருக்குது, ஜாமக்கோள் பிரசன்ன புத்தகங்கள் இருக்குது, ஜாமக்கோளை நான் வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்கெல்லாம் நீங்கள் கீழே கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய கண்ணோட்டத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.